இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, murungaikeerai கடையல் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம murungaikeerai யை உடச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அப்படியே உடச்சி செய்ய போகிறோம். ஓகே, உடச்சாச்சு. இப்போ நம்ம இதை உருவி எடுத்துக்கலாம். அந்த குச்சி குச்சி குட்டி குட்டி குச்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா உருவி எடுத்துக்கலாம். இது போல் உருவிக்கிங்க. இது போல் நம்ம வந்து இந்த பக்கத்துலேருந்து உருவினோம்னா அந்த குட்டி குட்டி குச்சிலாம் கொஞ்சம் வராது. ஆப்போசிட் சைட்லேருந்து நம்ம வந்து எடுக்கணும். ஓகே, நான் வந்து உருவி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து பருப்பு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு பருப்பு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
ஷார்ட்ஸ்
கூட ஒரு முழு பூண்டு, ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம உருவி வச்சுருந்த murungaikeerai யை சேர்த்துக்கலாம். murungaikeerai சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் கச கசப்பு தன்மை வந்து வந்துடும். ஓகேவா? அதனால் வந்து அப்படியே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் இருக்கணும். அப்படியே வந்து இறக்கிடணும். அப்படியே கொஞ்சம் ஒரு கால் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம்.
ஓகே டி கடைஞ்சிடலாம்
சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து பருப்பு சட்டியில் வந்து மாற்றிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கடையணும் இல்லைங்களா, கடை கடையிறதுக்காக மாற்றிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இப்போ நம்ம வந்து இதில் காரம் சேர்க்கணுன்றதுக்காக நம்ம வந்து தனியாக தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சது நம்ம வந்து வரமிளகாய் வந்து ஒரு
எப்படி வேணா என்ன அப்ப
மூன்று வரமிளகாய் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தனியாக தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்க keerai யில் சேர்த்துக்கலாம்.
மாற்றி
சேர்த்தாச்சு.
உப்பு எடுத்துட்டு வா.
இப்போ நம்ம கடைஞ்சிடலாம்.
கரெக்டாக
அவ்வளோதான். அப்படியே கடைஞ்சிட்டு ரெடி ஆகிடும். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்தா சேர்த்துக்கலாம்.
இல்லை, கொஞ்சம் போடுறேன். எடுத்து கூட தான் பண்ணலாம், அப்புறமா கட் பண்ணிக்கலாம். அப்படி புடி.
நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள், நல்லா கடைஞ்சி வந்துருச்சு. அப்போ தான் வந்து ம நல்லா சாஃப்டாக க கடைஞ்சாதான் வந்து அதோட டேஸ்ட் கொடுக்கும். இப்போது கடைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தனியாக வடித்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், murungaikeerai கடையல் ரெடி ஆயிடுச்சு. murungaikeerai கடையல் ரெடி. இது வந்து இரும்பு சத்து நிறைந்தது. murungaikeerai வந்து வாரத்தில் ஒன் டைம் எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடலுக்கு. ஓகே வியூவர்ஸ், murungaikeerai கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.